வணக்கம், இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஆலய கேணியில் தவறி வீழ்ந்து இரு மாணவிகள் உயிரிழப்பு. தமிழர் தாயகத்தில் சோகம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பிரபாகரனை நினைவேந்துவது தேச துரோகம், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் தொடரும் காணி அபகரிப்பு, புதிய அரசாங்கத்தின் ஆட்சியிலும் தமிழ் மக்களுக்கு ஏமாற்றம். பெரும்பான்மை அதிகாரத்தை கொண்ட நூற்று அறுபத்தோரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று ஆரம்பம். மஹிந்தானந்தவிற்காக களத்தில் குதித்த பௌத்த பிக்குகள், அபிவிருத்திக்கே மஹிந்தானந்த காரணம் என தெரிவிப்பு. அண்ணா பல்கலை பாலியல் வழக்கு, ஞானசேகரனுக்கு தண்டனை விவரம் இன்று அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். வடக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் நிகழ்வு பிரபாகரன் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலிகளை கௌரவப்படுத்தும் நோக்கில் நினைவு கூறுவது தேச துரோக செயற்பாடாகும் என ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். வடக்கில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்படுவது தவறான விடயமாகும், அதனை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது என ஸ்ரீலங்காவின் முன்னாள் ராணுவ தளபதி ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அரசாங்கத்தால் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் எனவும் கூறியுள்ளார். போரில் உயிரிழந்த தமது உறவுகளை நினைவு கூறுகின்றோம் என அவர்கள் தரப்பிலிருந்து கூறப்பட்டாலும் பிரபாகரன் உயிரிழந்த இடத்துக்கே சென்று அவர் இந்த இறந்த நாளில் நினைவேந்தலை செய்வது தவறு என குறிப்பிட்டார். பிரபாகரன் உள்ளிட்ட தமிழீழ விடுதலை புலிகளை கௌரவப்படுத்தும் நோக்கில் அவர்களை நினைவு கூறுவது தவறாகும், அது தேசத்துரோக நடவடிக்கையாகவே கருதப்படும் என சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய பாதுகாப்பு என வரும்போது வாக்குகளை கருத்தில் கொள்ளக்கூடாது, முதுகெலும்புடன் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அண்மை காலமாக முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகாவின் கருத்துக்கள் இனவாதத்தை பரப்பும் வகையில் உள்ளதாக அரசியல் விமர்சகர்கள் மத்தியில் கருத்து நிலவுகின்றமை குறிப்பிடத்தக்கது. Sri lanka வில் நூற்றி அறுபத்தி ஓரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளன. கடந்த மே ஆறாம் திகதி நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு அமைவாக பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சின் வர்த்தமானி அறிவித்தலின் பிரகாரம் இந்த சபைகளின் பணிகள் இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளன. ஒரு அரசியல் கட்சி அல்லது சுயேட்சை குழு ஒன்றால் பெரும்பான்மை அதிகாரத்தை கொண்ட நூற்றி அறுபத்தி ஓரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகளை இன்று ஆரம்பிக்க முடியும் என்றும், ஏனைய உள்ளூராட்சி மன்றங்களின் ஆட்சி அதிகாரம் குறித்து உள்ளூராட்சி ஆணையாளரின் தலைமையில் கூடும் உள்ளூராட்சி சபைகளால் தீர்மானம் எடுக்கப்படும் என்று தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதேவேளை உள்ளூராட்சி சபைகளில் ஆளும் கட்சி எடுக்கும் மக்கள் நலன் சார்ந்த முடிவுகளுக்கு ஆதரவை வழங்க எதிர்பார்ப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரோஹண பண்டார தெரிவித்தார். பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சி நிறுவனங்களில் அதிகாரத்தை நிறுவ எதிர்க்கட்சி தயாராக இருப்பதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்திக்கு மக்கள் வழங்கிய அதிகாரத்துக்கு இணங்க உள்ளூராட்சி சபைகளின் அதிகாரத்தை கைப்பற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்தார்.
Sri Lanka வில் அரசாங்கம் மாறிய போதிலும் தொடரும் காணி அபகரிப்புக்கு தீர்வு எட்டப்படவில்லை என கிழக்கு மாகாண திட்ட வரைவு ஒன்றியம் கண்டனம் வெளியிட்டுள்ளது. கிழக்கு மாகாணம் தழுவிய ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ள திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் அந்த ஒன்றியம் குறிப்பிட்டுள்ளது. கிழக்கு மாகாண திட்ட வரைவு ஒன்றியம் நேற்று தினம் ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பின் போது இவ்வாறு குறிப்பிட்டனர்.
சை சைவ ஆலயங்கள்ன்றது வந்து எங்க எங்களோட வாழ்வியல், அது எங்களுடைய நம்பிக்கை. அதுல வந்து குன்று இருக்கிற இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம்ன்றதுதான் எங்களுடைய வாழ்வியலாகவும் எங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கின்றது. ஆனா இன்று பாத்தீங்கன்னா குன்று இருக்கும் இடம் எல்லாம் வந்து புத்தர் சிலையை கொண்டு நிறுவுகிற ஒரு நிலைதான் இன்று காணப்பட்டு கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில் இப்ப இப்ப வந்து இந்த கடந்த காலத்துல வந்து இந்த ஆட்சி வந்த பிறகும் வந்து அது நிப்பாட்டப்படவில்லை. ஆனால் சொல்லியிருந்தார் வந்து நான் வரும்போது இப்படியான பிரச்சனைகள் வந்து வராது என்று சொல்லி வாக்கு தந்திருந்தார். ஆனா அவர் வந்ததுக்கு பிறகும் வந்து இப்படியான பௌத்தமயமாக்கல்கள் வந்து தமிழ் பிரதேசங்கள்ல வந்து கூடுதலாக குறிவைத்து கொண்டு போற மாதிரி இருக்கின்றது. அடுத்த விடமா அம்பாறை மாவட்டத்துல வந்து அஹ் லாகுல பிரதேச தெற்குல வந்து பாத்தீங்கன்னா உகந்த மலை ஆலயம், அது வந்து பாரம்பரியம், எங்களை வந்து பாரம்பரியம், எங்களுக்கு வந்து முருகனும் வள்ளியும் திருமணம் செய்து கொண்ட இடம்தான் அந்த உகந்த மலை என்று சொல்ற ஆலயம். அந்த ஆலயத்துல வந்து திடீரென்று வந்து ஒரு புத்தர் சிலையை வச்சிருக்கிறாங்க. ஆனா ஆரம்பத்துல வந்து நூற்றி இருபத்தி அஞ்சு அடியில வந்து ஒரு முருகன் ஆலயத்தை அங்க நிறுவுறதுக்கு போன போது அங்கிருந்த கடற்படையினரும் வன இலாகா அவர்களும் திணைக்களமும் வந்து அதை தடுத்திருந்தது, இது வைக்க கூடாது என்று சொல்லி. ஆனா திடீரென்று வந்து இந்த கடற்படையினர் இருக்கும் போதே சிவில் வந்த இரண்டு பேர் வந்து இந்த புத்தர் சிலையை நிறுவிட்டு போயிருக்கிறாங்க.
வவுனியா ஓமந்தையில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த இந்திய துணை தூதரக அதிகாரி பிரபா ஐயாவின் மூத்த மகனும் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ஓமந்தையில் இடம்பெற்ற கார் விபத்தில் காயமடைந்து இந்திய துணை தூதரக அதிகாரி பிரபா ஐயாவின் மூத்த மகன் மற்றும் அவரின் தாய் யாழ் போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தனர். இந்த நிலையில் நேற்றிரவு எட்டு மணியளவில் சிகிச்சை பலனின்றி மகன் உயிரிழந்தார். தற்போது தாய் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. Sri Lanka வின் முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே தண்டிக்கப்பட்டமையை பட்டாசு கொளுத்தி கொண்டாடிய நபர்களுக்கு பௌத்த பிக்குகள் கண்டனம் வெளியிட்டுள்ளனர். பௌத்த பிக்குகள் நேற்றைய தினம் விசேட செய்தியாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தி இந்த எதிர்ப்பை வெளியிட்டுள்ளனர். நாவலப்பட்டி பகுதியைச் சேர்ந்த ஒரு தொகுதி மக்கள் மஹிந்தானந்தாவிற்கு தண்டனை விதிக்கப்பட்ட செய்தி வெளியானதன் பின்னர் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியிருந்தனர். எனினும் இந்த செயல் வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டியது என பௌத்த பிக்குகள் தெரிவித்துள்ளனர். நாவலப்பட்டி நகரம் தற்பொழுது அடைந்துள்ள அபிவிருத்திக்கு மஹிந்தானந்த மிகப்பெரிய பங்களிப்பினை வழங்கியுள்ளதாக பௌத்த பிக்குகள் தெரிவித்துள்ளனர். பௌத்த மதத்திலும் ஏனைய மதங்களிலும் ஒருவர் பிரச்சனையில் இருக்கும்போது அதனை கொண்டாடுவது ஏற்புடையது அல்ல எனவும் எந்த ஒரு மதத்திலும் ஒருவரின் துன்பியல் நிலையை கொண்டாடுவது தவறானது என்றே போதிக்கப்படுகின்றது என பௌத்த பிக்குகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் மஹிந்தானந்தாவுக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போது அதனை பட்டாசு கொளுத்தி கொண்டாடியவர்கள் கண்டிக்கப்பட வேண்டியவர்கள் என பௌத்த பிக்குகள் தெரிவித்துள்ளனர்.
Sri Lanka வில் உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல்கள் தொடர்பிலான விசாரணைகள் திருப்தி அளித்தாலும் குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது காலம் தாழ்த்தப்படுவது குறித்து அதிருப்தியை வெளியிடப்பட்டுள்ளது. தேசிய கத்தோலிக்க தேவாலய பேரவையின் தொடர்பாடல் பணிப்பாளர் அருட்தந்தை ஜூன் கிரிஷாந்த் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவது காலம் தாழ்த்தப்படுவது குறித்து அதிருப்தி ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தை விமர்சனம் செய்ய விரும்பவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட ஏனையவர்களுக்கு எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் போன்றே உயிர்த்த ஞாயிறு தற்கொலை தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய சூத்திரதாரிகளும் தண்டிக்கப்பட வேண்டும் என அருட்தந்தை கிரிஷாந்த் கோரியுள்ளார். கோவிட் நைன்டீன் தொற்று தொடர்பில் தற்போது பரவி வரும் பல்வேறு தகவல்களின் அடிப்படையில் அனைத்து விடயங்களையும் உள்ளடக்கிய இரண்டு சுற்று நிருபங்களை விரைவில் வெளியிடுமாறு Sri Lanka சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. பொதுமக்கள் மற்றும் சுகாதார தரப்பினரை இலக்காக கொண்டு குறித்த சுற்று நிருபங்கள் வெளியிடப்படும் என சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கோவிட் நைன்டீன் தொற்றுக்குள்ளான பலர் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இந்தியாவில் கடந்த பத்து நாட்களில் மாத்திரம் மூவாயிரத்துக்கும் அதிகமான தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் மாத்திரம் அங்கு அறுநூற்றி எண்பத்தி ஐந்து கோவிட் நைன்டீன் தொற்றாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளன. ஆசிய பிராந்தியத்தில் உள்ள நாடுகளில் பரவி வரும் ஒமிக்ரோன் வைரஸின் இரண்டு உபபிரிவுகள் இலங்கையில் அடையாளம் காணப்பட்டுள்ளன. எனினும் இது குறித்து அச்சம் கொள்ள தேவையில்லை எனவும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் எனவும் சுகாதார அமைச்சின் செயலாளர் அனில் ஜெயசிங்க தெரிவித்தார். நாட்டின் பல வைத்தியசாலைகளிலிருந்து பெறப்பட்ட உயிரியல் மாதிரிகள் அடிப்படையில் ஒமிக்ரோன் கோவிட் நைன்டீன் வைரஸின் இரண்டு திரிபுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கோவிட் நைன்டீன் வைரஸ் தாக்கம் குறித்து கர்ப்பிணி தாய்மார்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்பட வேண்டும் என சுகாதார தரப்பினர் எச்சரித்துள்ளனர். முல்லைத்தீவில் கேணியில் தவறி விழுந்து இரு மாணவிகள் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியை துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது. குமலமுனை கொட்டுக்கிணற்று பிள்ளையார் ஆலய கேணிக்கு நேற்று தினம் மூன்று மாணவிகள் சென்ற நிலையில் இரு மாணவிகள் ஆலய கேணிக்குள் தவறி விழுந்த நிலையில் உயிரிழந்துள்ளனர். பிள்ளையார் ஆலய கேணியினை மூன்று மாணவிகள் பார்க்கச் சென்றுள்ளனர். அதில் இருவர் கேணிக்குள் புகைப்படம் எடுப்பதற்காக இறங்கிய வேளை இருவரும் கேணிக்குள் தவறி விழுந்துள்ளனர். அதனையடுத்து மற்ற மாணவியின் கதறல் சத்தம் கேட்ட நிலையில் குமலமுனை இளைஞர்களால் மீட்கப்பட்டு மாஞ்சோலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி இருவரும் உயிரிழந்துள்ளனர். பூதன்வயல் மாமூலை பகுதியில் வசிக்கும் வித்யானந்தா கல்லூரியில் தரம் பத்தில் கல்வி கற்கும் ரஸ்மிலா, கிருஷிகா எனும் இரு மாணவிகளை இவ்வாறு உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை முல்லைத்தீவு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சென்னை அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் கைதான திமுக ஆதரவாளரான ஞானசேகரனுக்கு இன்று நீதிமன்றம் தண்டனை விவரங்களை அறிவிக்க உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்திய இந்த சம்பவத்தில் ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்திருந்த நிலையில் இன்று தண்டனை வழங்கப்பட உள்ளது.
சென்னை அண்ணா பல்கலை மாணவி அதே வளாகத்தில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் திகதி சக மாணவருடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார். இதன்போது அங்கு சென்ற நபர் இருவரையும் மிரட்டி மாணவரை அடித்து விரட்டிவிட்டு மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து மாணவி அளித்த முறைப்பாட்டின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வந்த கோட்டூர்புரம் மகளிர் காவல்துறையினர் அடையாறு பகுதியில் சாலையோர உணவகம் நடத்தி வந்த அதே பகுதியைச் சேர்ந்த திமுக அனுதாபி ஞானசேகரன் என்பவரை கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி கைது செய்தனர். தொடர்ந்து உயர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் வழக்கை விசாரித்த சிறப்பு புலனாய்வு குழு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் ஞானசேகரனுக்கு எதிராக நூற்றிற்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை மற்றும் எழுபதற்கும் மேற்பட்ட சான்று ஆவணங்களை கடந்த பிப்ரவரியில் தாக்கல் செய்தது. இதன் பின்னர் இந்த வழக்கு விசாரணை சென்னை அல்லிக்குளத்தில் உள்ள மகளிர் சிறப்பு நீதிமன்றத்திற்கு கடந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி மாற்றப்பட்டது. அனைத்து தரப்பு வாதங்கள் கடந்த இருபத்தி மூன்றாம் திகதி நிறைவு பெற்றதை அடுத்து கடந்த மே மாதம் இருபத்தெட்டாம் திகதி ஞானசேகரன் குற்றவாளி என நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இந்த வழக்கில் இன்று தண்டனை விவரங்களை நீதிமன்றம் அறிவிக்கவுள்ளது.
அமெரிக்காவின் கொலராடோவில் உள்ள பல்பொருள் அங்காடியில் இருந்தவர்கள் மீது ஒருவர் தீ வைத்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தீ வைப்பு சம்பவம் ஒரு பயங்கரவாத நடவடிக்கை என அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு அமைப்பான எப் பி ஐ தெரிவித்துள்ளது.
ஹமாஸ் இயக்கத்தின் பிடியிலுள்ள ஆஸ்திரேலிய பணைய கைதிகளுக்கு ஆதரவான நிகழ்வு ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சந்தேக நபர் ஒருவர் மக்கள் மீது தீ மூட்டியுள்ளார். மொஹமட் சப்ரி சொலிமன் என்ற நாற்பத்தைந்து வயதான சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் ஒரு எகிப்திய பிரஜை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலஸ்தீன விடுதலை கோஷத்தை எழுப்பியவாறு சந்தேக நபர் பல்பொருள் அங்காடியில் இருந்தவர்கள் மீது தீ வைத்துள்ளார். இந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர் தற்போது காவலில் வைத்து விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலிபோர்னியாவை சென்றடைந்த மொஹமட் சப்ரி சொலிமானின் நுழைவு விசைவு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரியுடன் நிறைவடைந்துள்ளது. இந்த சம்பவமானது ஜூதர்களை குறிவைத்து நடத்தப்பட்ட ஒரு பயங்கரமான ஜூத எதிர்ப்பு பயங்கரவாத தாக்குதல் என ஆஸ்திரேலிய வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்காவில் நடைபெறவுள்ள ஜூத நிகழ்வுகளுக்கான பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டு தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
ஆலய கேணியில் தவறி வீழ்ந்து இரு மாணவிகள் உயிரிழப்பு. தமிழர் தாயகத்தில் சோகம். முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலில் பிரபாகரனை நினைவேந்துவது தேச துரோகம், சரத் பொன்சேகா தெரிவிப்பு. வடக்கு கிழக்கில் தொடரும் காணி அபகரிப்பு. புதிய அரசாங்கத்தின் ஆட்சியிலும் தமிழ் மக்களுக்கு ஏமாற்றம். பெரும்பான்மை அதிகாரத்தை கொண்ட நூற்று அறுபத்தோரு உள்ளூராட்சி சபைகளின் பணிகள் இன்று ஆரம்பம். மஹிந்தானந்தவிற்காக களத்தில் குதித்த பௌத்த பிக்குகள் அபிவிருத்திக்கே மஹிந்தானந்த காரணம் என தெரிவிப்பு. அண்ணா பல்கலை பாலியல் வழக்கு ஞானசேகரனுக்கு தண்டனை விவரம் இன்று அறிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.